Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Be strong தெய்வ ஜனமே. இந்த எபிசோட்ஸ் மூலமாக கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களுக்கு நேராக கொண்டு வருகிறதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் எரிச்சல் அடைவது உண்டு, எரிச்சலாய் இருக்கிறவர்கள் உண்டு. அதிகப்படியான காரியங்கள் வேலை ஸ்தலங்களிலே அது ஏற்படும். நாம் நன்றாய் அவர்களுக்கு ஏற்ற பிரகாரமாய் நாம் காணப்பட்டாலும், ஆனால் அவர்கள் நமக்கு விரோதமாய் எழும்புகிறதை நாம் பார்க்க முடியும். வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்திலே நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தில் வாசிக்கிறோம். இதோ, உன்மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் வெட்கி லச்சை அடைவார்கள், உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றும் இல்லாமற் போவார்கள். ஆம் தெய்வ பிள்ளைகளே, நம்மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் அவர்கள் வெட்கம் அடைவார்கள், லச்சை அடைவார்கள். உன் மேல யாரெல்லாம் எரிச்சலா இருக்கிறாங்க, எரிச்சலா இருக்கிறது நிமித்தமாய் அவர்கள் தங்களுக்குள்ளாக வெளிப்படுத்துகிறது கோபத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அழிக்க வேண்டும் என்று சொல்லி பல விதங்களிலே அவர்கள் விரும்புகிறார்கள். நம்மை இல்லாமற் போகச் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் எண்ணுவதுண்டு, எதிர்பார்ப்பதுண்டு. ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவன் எப்படிப்பட்ட காரியத்தை அவர்கள் செய்தாலும் சரி, தேவனாகிய கர்த்தர் உன்மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரையும் வெட்கம் அடையும்படி செய்வார். ஆம் தெய்வ பிள்ளையே, உன் மேல யாரெல்லாம் எரிச்சலா இருக்கிறார்கள், உங்க வாழ்க்கையில யாரெல்லாம் எரிச்சலோடு கூட பார்க்கிறார்கள், எரிச்சலோடு கூட எது ஏன் எரிச்சல் வருது? நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பது நிமித்தமாய். உங்க வாழ்க்கை நல்லா இருக்குதுன்னு நினைச்சாலே எல்லாருக்கும் எரிச்சல் வந்துருங்க. ஏன்னா நம்மை அழைத்த கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாய் நிறுத்துகிறவர். ஆமென். உங்களை அழைச்ச ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாய் நிறுத்துகிறவர். நீ ஆசீர்வாதமாய் இருக்கிறத பார்த்தாலே எதிரிக்கு எரிச்சல் உண்டாகும், எரிச்சல் உண்டாகும். தாவீதினுடைய வாழ்க்கையை பாருங்க. சவுல் அவன் மேல எரிஞ்சு விழுந்துகிட்டே இருந்தான், எரிஞ்சு விழுந்துகிட்டே இருந்தான். போன இடமெல்லாம் துரத்திக்கிட்டு இருந்தான், பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தான், விடல. அவனுடைய கடைசி மரணம் வரைக்கும் தாவீதை துரத்துறத அவன் விடவே இல்லை. ஆமாங்க, இன்னைக்கு தேவ பிள்ளைகளை துரத்துகிற ஒரு கூட்டம் உண்டு.
எரிச்சல் அடைந்து துரத்துகிற ஒரு கூட்டம் உண்டு. அழிக்க வேண்டும் என்று சொல்லி துரத்துகிற ஒரு கூட்டம் உண்டு. கவலைப்படாதீங்க. உன்மேல் எரிச்சலாய் இருக்கிறவர்கள் வெட்கி நாணம் அடைவார்கள், வெட்கி ஒன்றுமில்லாமல் போவார்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு துணையாயிருப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். உன்மேல் எரிச்சலாய் இருக்கிறவர்கள் வெட்கமடைவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோமே. இன்றைக்கு ஆண்டவரே, எரிச்சலாய் இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு தொடுதலை கர்த்தர் கட்டளையிடுவீராக. அவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. எங்கள் தலையை உயர்த்துவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, உடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் நம்மை நம்மேல் எரிச்சலா இருக்கிறவர்கள் உண்டு. உங்க மேல யாரெல்லாம் எரிச்சலா இருக்கணும்னு நினைக்கிறார்களோ அவர்கள் வெட்கம் அடைவார்கள், அவர்கள் லட்சை அடைவார்கள். தேவனாகிய கர்த்தரே உங்களுக்கு துணையாயிருப்பார். God bless you.